நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராசிபுரம் குடிக்க பணம் கொடுடா என மாற்றுத்திறனாளியை ஈவு இரக்கமின்றி கொடூரமாக தாக்கிய மதுபோதை இளைஞன். சாலையில் செல்பவர்களை மிரட்டி பணம் கேட்டு அட்ராசிட்டி. இணையத்தில் வைரலாகும் வீடியோ. தலைக்கேறிய குடிபோதையில் புதிய பஸ் நிலையத்தில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த மாற்றுத்திறனாளியை கொடூரமாக தாக்கி பணத்தை பிடுங்கி சென்ற இளைஞன். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பஸ் நிலையத்தில் உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து உதவி மையம் அருகே மாற்றுத்திறனாளி ஒருவர் பிச்சை எடுத்துக்கொண்டு தன் வாழ்வாதாரத்தை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இன்று அங்கு பயங்கர குடிபோதையில் வந்த இளைஞன் குடிப்பதற்கு பணம் இல்லை, பிச்சை எடுத்த காசை கொடுடா என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் பணம் தர மாட்டாயா என கூறி மாற்றுத்திறனாளியின் முகத்தில் காலால் எட்டி உதைத்தும் பிரம்பால் அடித்து நொறுக்கி பணத்தை பிடுங்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மாற்றுத்திறனாளியை அடிப்பதை பார்த்த சிலர் அந்த போதை ஆசாமியை அடித்து விரட்டினர். அங்கிருந்து சென்ற மது போதை ஆசாமி சாலையில் வரும் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களை நிறுத்தி மிரட்டியும் அருகில் உள்ள உணவகங்களுக்கு சென்று பணம் கேட்டு மிரட்டியது பார்ப்பவர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. நெரிசல் மிகுந்த சாலையில் ஒரு மணி நேரமாக மது போதை இளைஞர் அட்ராசிட்டியில் ஈடுபட்ட நிலையில் காவல்துறைக்கு பலர் தகவல் தெரிவித்தும் ஒருவர் கூட வரவில்லை என்பதும், மது போதை இளைஞனை யாரும் காவல் நிலையத்தில் பிடித்து ஒப்படைக்கவில்லை என்பதும், மது போதை இளைஞன் தகராறு செய்த இடத்தில்தான் காவல்துறை கட்டுப்பாட்டு அறையும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் 21 செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.